நம்ம உலக நாயகன் கமலஹாசன் ஐயா அவர்கள் மாநிலங்களவை எம்பியாக பணி செய்ய போகிறாங்க. ரொம்ப சந்தோஷம், உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கே இருந்தால் அவர் ட்ராவல் பாருங்கள், சின்ன வயசுலேருந்து ஒரு படங்கள் நடித்து இன்றைக்கி பெரிய அளவில் உலக நாயகன்ங்கிற பட்டம் பெறுகிற அளவுக்கு பெரிய நடிகராக வளர்ந்து வந்து, அதே போல் மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து பெருசாக அதில் சோபிக்க முடியாமல் இருந்தாலும், ஆனால் ஒரு கோயம்புத்தூரில் வெற்றி பெற அளவுக்கு பக்கத்தில் வந்து தான் வந்து வானதி ஸ்ரீ சீனிவாசன் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. அவ்வளோ பெரிய அழகான ஒரு ட்ராவல் அவருக்கு. அவர் பெருசாக மக்கள் நீதி மையத்தில் சாதிக்கலை அப்படின்னு இருந்தாலும் கூட, கடந்த எலெக்ஷனில், பாராளுமன்ற எலெக்ஷனில் திமுக கூட சேர்ந்து கூட்டணியாக இருந்தாங்க. எந்த சீட்டும் பெறாமையே அவங்க வந்து கட்சியை வந்து சப்போர்ட் பண்ணாங்க. மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது திமுக, அதை நம்ம பார்த்தோம். இப்போது அது அதோடைய பலனாக திமுக வந்து அவருக்கு வந்து ஒரு எம்பி சீட்டை கொடுக்குது. தமிழ்நாட்டு சார்பாக நாலு எம்பிகளை வந்து நம்ம திமுக பெறுகிறது. அதில் ஒரு எம்பி சீட்டை வந்து நம்ம உலகநாயகன் கமலுக்கு அவங்க கொடுக்குறாங்க. இது ரொம்ப முக்கியம்தான். ஏன்னா கண்டிப்பாக ராஜ்யசபாவில் போய் நம்ம கமல் அவர்கள் வந்து மிக சிறப்பாக பணியாற்றுவாங்க. அது தெரியும் நம்மளுக்கு. அவரோட புலமை ஜாஸ்தி. அவர் நடிகராக மட்டும் கிடையாது, தமிழ் பெரிய இலக்கணத்தில் அவர் பெரிய புலமை வாய்ந்த ஒரு மனிதர், நல்ல கதாசிரியர், நல்ல இயக்குனர். அவர் எத்தனை சொல்ல, நல்ல பாடகர், பல திறமைசாலி உள்ள ஒரு நபர் தான் நம்ம கமல். அவருக்கு இந்த ராஜ்யசபா கிடைச்சது உண்மையிலேயே பெரிய நம்மளுக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரமாக தான் நம்ம பார்க்கணும். இதில் அரசியல்லாம் நம்ம யாரும் பேசணுன்ற அவசியம் இல்லை. அரசியல் பேசணும் என்ன இல்லைன்னா அவரை வந்து காழ்ப்புணர்ச்சியில் யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எந்த இயக்கத்தை சார்ந்து அவர் பேசினாலும் சரி, அவர் கண்டிப்பாக அதுக்குள்ளே ஒரு விஷயம் இல்லாமல் பேச மாட்டார். ரொம்ப வாழ்த்துக்கள் சார், உண்மையிலேயே எங்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து எம்பியாக தமிழ்நாட்டுக்கு குரல் எழுப்பணும், நல்ல விஷயங்களுக்கு ஆதரவாக ஆதரவாகவும் ச த மக்களுக்கு பலன் இல்லாத சர்வாதிகாரம் மிகுந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் சரி, அதை பற்றி நீங்கள் வந்து எதிர்த்து குரல் கொடுக்கணும். எங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்கள் கு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் சந்தோஷமாக உங்கள் மகிழ்ச்சியாக உங்களை வாழ்த்துறோம். நன்றி சார்.